ஹாய், நம்ம வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் மறக்காத செய்வோம். ஒன்று சண்டே ஆனால் நான்வெஜ் செய்வோம், இல்லைன்னா யாரான கூப்பிட்டா அவங்க வீட்டுக்கு ஓடி. மதிச்சு ஒருத்தர் கூப்பிட்டாங்க, நானும் ரெண்டரை மணிக்கு போக வேண்டியது மூன்றரை மணிக்கு போயிட்டேன். என் ஹஸ்பண்ட் கேட்ட ஒரே கேள்வி, ஏன் நேரத்தோடையே போய் உக்காந்துக்கிற, கொஞ்சம் லேட்டாகவே போ அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு போகிறதுக்குள்ளே ஃபங்க்ஷனே முடிஞ்சிடுச்சு. அம்மாவும் ஊர்லேருந்து வந்தோடனே கிளம்பி உடனே வந்துட்டு அவங்களுக்கு காஃபி டீ எல்லாம் வச்சு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் என்னுடைய ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா மண்டே மண்டே என்ன தான் நம்ம கவுந்து போட்டு தூங்கினாலுமே நம்மளை விடாது. ஏன்னா ஸ்கூலு ரொட்டீனு, சாப்பாடு, லஞ்சு, டின்னரு, மெனு அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி மஷ்ரூம் இருந்தது. சரி மஷ்ரூம் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் நாற்பத்தி எட்டு நாள் நான்வெஜ் தொடுற மாதிரி இல்லை. என் ஹஸ்பண்ட் தான் சதி செஞ்சு வச்சிருக்கிறாரே, பூஜை புனஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு ஓமத்தை வளர்க்குற அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு நாளுக்கு விரதம் வச்சுட்டாரு. சரி என்னதான் பண்ணுறது, இருக்கிறத வச்சானா நம்ம பிரியாணி டேஸ்ட்டுக்கு கூட்டிகிட்டு மஷ்ரூம் ரெண்டு பேக்கெட் இருந்தது, அதை போட்டு பிரியாணி செஞ்சிடலாம், மஷ்ரூம் பிரியாணி மாதிரி. அதான் வெஜிடேரியனில் பிரியாணி பண்ணாலும் நான்வெஜ் அடிச்சுக்க முடியுமா? முடியாது. என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்காக இன்றைக்கி ஒரு பிரியாணி ரெசிபி, அது வெஜிடேரியன்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய், நெய், மசாலா ஸ்பைசஸ் கட் பண்ணி வச்ச பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாமே நல்லா வதக்கிட்டு வாஷ் பண்ணி வச்ச மஷ்ரூமும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு வாஷ் பண்ணி வச்ச அரிசி இதெல்லாமே சேர்த்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் நான் மூணு விசில் விட்டுக்குவேன், நீங்கள் எப்படியும் எனக்கு தெரியாது, உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் சேர்த்த உடனே உடனே விசில் போட்டு எடுத்துடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி. சண்டே ஆன உடனே மண்டே வருது இல்லையா, காலையில் எழுஞ்ச உடனே என்னடா சமைக்கிறதுன்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே சுற்றிக்கிட்டு இருப்போம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா குயிக்காக ஆகிடும், ஈஸியாகவும் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி?